கம்பங்களில் விளக்குகள் சரிவர எரியாமல் இருந்தது குறித்து நியூஸ் செவன் தமிழ் செய்தி வெளியிட்ட நிலையில் மின் விளக்குகள் பொருத்தப்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீனதயாளன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தீனதயாளன், நாம் செய்தி வெளியிட்ட எவ்வளவு நேரத்தில் இந்த கருப்பூர் கிராமத்தில் மின் விளக்குகள் சரி செய்யப்பட்டிருக்கிறது, பொருத்தப்பட்டிருக்கிறது?
வணக்கம் கனகராஜா. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் உம்பளாம்படி ஊராட்சி கருப்பூர் கிராமத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் பல ஆண்டுகளாக குறுகிய சாலை அமைந்துள்ளது. இச்சாலை வழியாகத்தான் விவசாய பணிகளுக்கும் அத்தியாவசிய பணிகளுக்கும் தினந்தோறும் பயன்படுத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த கிராமத்தில் விவசாய பணிகளுக்கு வரக்கூடிய வாகனங்களும் ஏதேனும் தீ விபத்து ஏற்பட்டால் தீயணைப்புத்துறை வாகனம் வருவதென்றால் மிகவும் சிரமப்பட்டு வருவதாகவும், மேலும் இந்த கிராமத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் உள்ளன. இதில் மூன்று மாதங்களாக மின்விளக்கு சரிவர எரியாமல் உள்ளதாக நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி வாயிலாக செய்தி வெளியிடப்பட்டது. செய்தி வெளியிட்டின் எதிரொலியாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் உத்தரவின்படி பாபநாசம் கிராம ஊராட்சிகள் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆனந்தராஜ் உடனடி நடவடிக்கை மேற்கொண்டு உம்பளாம்படி ஊராட்சி செயலாளர் கதிரேசன் மற்றும் மின்சாரத்துறை அதிகாரிகள் உடனடியாக கருப்பூர் கிராமத்தில் பதினோரு மின்கம்பங்களில் மின்விளக்குகள் எரியாமல் இருந்த நிலையில் உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு மின்விளக்குகள் பொருத்தப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் கருப்பூர் சாலை இரு ஓரங்களில் உள்ள செடி கொடிகள், முட்புதர்கள், ஆக்கிரமிப்புகள் ஆகியவற்றை ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் உடனடியாக அகற்றப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கனகரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீனதயாளன்.